என்னுடைய பெயர் சந்தியா. எனக்கு திருமணமாகி 10 வருடங்கள் ஆகிறது. என் கணவர் ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை செய்கின்றார். என் கணவர் வேலை செய்யும் இடத்தில் வேறொரு பெண்ணுடன் ஏற்பட்ட தவறான உறவால் எங்கள் குடும்பமே எப்படி சிதைந்து போனது என்ற உண்மையை உங்களிடம் சொல்கின்றேன், கேளுங்கள். நானும் என் கணவரும் சென்னையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் ஒன்றாக படித்தோம். ஒரே வகுப்பு என்பதால் ஆரம்பத்தில் நல்ல நண்பர்களாக பழக ஆரம்பித்து பிறகு ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு இருமணமும் பிடித்து போக காதலர்களாக மாறிவிட்டோம். எங்களின் காதல் விவகாரம் நண்பர்கள் மூலம் கல்லூரி முழுவதும் பரவியது. ஏனென்றால் எங்களுடைய நட்பை பார்த்து நிறைய பேர் கண்டிப்பாக இது காதலாக தான் இருக்கணும் என்றும், நிறைய பேர் காதலர்கள்னா இவங்கள மாதிரி தான் இருக்கணும்னு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு சொன்னாங்க. எங்களோட காதலுடன் படிப்பும் பொன் ஒன்றாகவே நகர்ந்தது. கல்லூரி இறுதி ஆண்டில் கல்லூரி வளாக நேர்காணல் வந்தது. அப்பொழுது 2 பேருமே எப்படியாவது அதில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று முடிவெடுத்தோம். அப்பொழுதுதான் கல்லூரி படிப்பு முடியும் போதே வேலையில் சேர்ந்து போன்ற வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போகலாம் என்று முயற்சி பண்ணி ஒரே கம்பெனியில் வேலைக்கு தேர்வாகினோம். அந்த கம்பெனியில் 6 மாதம் வேலை பயிற்சி எடுத்துக்கொண்டு கடைசியில் வேலைக்கான தேர்வை முடித்துவிட்டு அதே கம்பெனியில வேலைக்கு சேர்ந்து விட்டோம். 2 பேரோட வீட்டிலேயே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு வேலை நிரந்தரமாக கிடைச்சிருச்சு என்று நாங்களும் மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். முதல் மாத சம்பளம் வந்த உடனே இருவரும் நம் கல்யாணத்தை வீட்டில பேசலாம் என்று முடிவு செய்தோம். வீட்டில உடனே சம்மதிக்க மாட்டாங்க, போராட்டம் இருக்கும்னு நினைச்சோம். ஆனால் லாட்டு பரத் வீட்டில் அப்படி எதுவும் நடக்கவில்லை. அதே சமயம் எங்கள் வீட்டில் அம்மா மட்டும் பையன் நம்ம ஜாதி இல்லையே, நம்ம சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, உன்னோட அழகுக்கும் படிப்புக்கும் நம்ம ஜாதியிலேயே ஒரு வரன் பார்க்கலாம் என்று சொல்ல, என்னோட அப்பா யதார்த்தமானவர், நல்லா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய நபர். அதனால அவன்கிட்ட நான் மனசு விட்டு பேசினேன். சரி பையன் வீட்டுல பேசி பார்க்கலாம், அதன் பிறகு முடிவெடுக்கலாம் என்று சொல்லவும் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. அதன் பிறகு பரத் வீட்டுக்கு போன பெற்றோர் திருமணத்தை பேசி முடித்து தேதி குறித்து விட்டார்கள். காதல் கல்யாணத்தில் கைகூடி விட்டது. திருமணம் முடிந்து இருவரும் சென்னையில் தனி வீடு எடுத்து குடித்தனம் நடத்தி வந்தோம். பிறகு எங்களின் தாம்பத்தியமும் ரொம்ப சந்தோஷமாகவே ஆரம்பித்தது. அதற்கு அடையாளமாக ஒரு பெண் பிள்ளை பிறந்தது. இருவரும் வேலைக்கு போனால் குழந்தையை கவனிக்க முடியாது என்று என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வீட்டிலிருந்து என் குழந்தையும் நான் கணவனையும் கவனித்து வந்தேன். முதல் குழந்தைக்கு 2 வயது ஆகும்போது இரண்டாவது முறை கர்ப்பமானேன். ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. 2 குழந்தைகள், கணவர் என்று எங்களது வாழ்வு மிகவும் மகிழ்ச்சியாகவே நகர்ந்தது. எங்கள் இல்லற வாழ்க்கையில் 6 வருடங்கள் முடிந்தது. 7வது வருடம் தொடங்கியது.
குழந்தைகள் இருவருமே பள்ளி செல்வதால் அம்மா வீட்டுக்கு கோடை விடுமுறைக்கு செல்வது வழக்கம். அதே போல கணவருக்கு ஆபீஸ் இருப்பதால் நானும் குழந்தைகளும் அம்மா வீட்டுக்கு வந்து விட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்தாலும் கணவரை பற்றிய கவலை அதிகமாகவே இருந்தது. எனக்கு அவரை தனியாக ரொம்ப நாள் பிரிந்திருந்ததில்லை. ஒரு 10 நாட்கள் அம்மா வீட்டில் இருந்து விட்டு பிறகு நான் மட்டும் கணவரை பார்த்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்னை புறப்பட்டு வந்தேன். நான் வருவதை கணவருக்கு சொல்லவில்லை. அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் என்று நினைத்து பஸ்ஸில் இருந்து இறங்கி ஆட்டோவில் நேராக வீட்டுக்கு போனேன். கணவர் வீட்டில் தான் இருந்தார். காலிங் பெல் அடித்ததும் கதவு திறந்தது. என்னை பார்த்து அவர் அதிர்ச்சியில் சிலை போல நின்றார். உடனே உள்ளே சென்றேன். அங்கு பார்த்த விஷயம் என் தலையில் இடியே இறக்கியது போல இருந்தது. அப்போதுதான் என் காதல் கணவரின் கொடூரமான இன்னொரு முகத்தை அறிந்து கொண்டேன். எனது கணவர் ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் என்பதால் அவருடைய குழுவில் ப்ராஜெக்ட் ஒர்க் செய்ய ஆண்கள் பெண்கள் என 10 பேர் இருக்கின்றார்கள். அதில் டாட்டியா என்ற பெண்ணும் இருக்கின்றார். அவளுடைய சொந்த ஊர் வடமாநிலம். இங்கு தங்கி தான் வேலை பார்க்கின்றார். இவள் என் கணவரின் மிக நெருங்கிய தோழி. எனக்கும் இருவரது நட்பு தெரியும். ஆரம்பத்தில் காலையில் பணிக்கு மட்டும் வேலை பார்த்த இருவரும் இரவு பணிக்கு போக ஆரம்பித்தார்கள். ஐடி துறையில் இது சகஜமான ஒன்றுதான். அதனால் நான் இதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதுதான் நம் வாழ்க்கையை அழிக்கப் போகிறது என்பது தெரியாமல் இரவு பணிதான் என் கணவருக்கும் ரியாவுக்கும் அந்த தவறான உறவு ஆரம்பமாகியுள்ளது. ஆரம்பத்தில் இருவருமே தனக்கு ஒரு வாழ்க்கை துணை இருக்கின்றார்கள், இது தவறு என்று கூட நினைக்காமல் இதை தினமும் தொடர்ந்து செய்திருக்கின்றார்கள். ரியாவுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. காதல் திருமணம்தான். தன்னுடைய காதலனும் அதே கம்பெனியில் வேலை பார்க்கின்றான். இவ்வளவு இருந்தும் இருவரும் உடல் உறவில் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இது பற்றி எனக்கும் ரியாவின் காதலன் ஆகாசுகோ தெரியாது. என் கணவர் விடுமுறை நாட்களில் ரியாவை வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுத்து உபசரிப்பது வழக்கம். என்னிடம் இவர்தான் ரியாவின் வருங்கால கணவர் என்று ஆகாஷை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது யாருக்குத்தான் இவர்களின் உறவில் சந்தேகம் வரும்? என் கணவர் நான் அம்மா வீட்டுக்கு போனதும் ரியாவை வீட்டுக்கு அழைத்து வந்து உடல் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து இதை ரியாவிடம் சொல்ல அவளும் சரி என்று சொல்லிவிட்டாள். ஆனால் இது பற்றி தன் வருங்கால கணவருக்கு தெரியாமல் மறைப்பதில் கவனமாகவும் இருந்தால் இரவு பணி என்று ஆகாஷிடம் சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கின்றாள். இது நான் போன முதல் நாளில் இருந்தே வழக்கமாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. நான் அன்று கணவருக்கு தெரியாமல் காலையிலேயே வீட்டுக்கு போன போது கதவை திறந்த கணவருடன் ரியா இருந்தாள். அவளை பார்த்ததும் எனக்கு இன்னும் அதிர்ச்சி. ஏனென்றால் அவள் என்னுடைய நைட்டியை அணிந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது இரவு முழுவதும் இவள் இங்குதான் இருந்திருப்பார் என்பது உறுதியாக தெரிந்தது.
உடனே நான் உள்ள போய் என் கணவரின் சட்டையை பிடித்து சண்டையிட்டு, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணினோம். லவ் பண்ண ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உனக்கு உண்மையாதானே இருக்கேன். எதுலையும் உனக்கு நான் குறை வச்சது இல்லை. நம்ம குழந்தைகளுக்காக உனக்காக என்னோட வாழ்க்கையை விட்டு கொடுத்த என்னோட கனவுகள் எல்லாத்தையும் மறந்து 6 வருஷமா வாழ்ந்துட்டே இருக்கேனே. எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம எல்லா விஷயத்திலையும் உன் கூட பகிர்ந்துகிட்டு தானே இருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் எந்த அளவுக்கு உனக்கு உண்மையா இருந்தேன்னு உனக்கே தெரியும். நீயே எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்ய உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? உன்ன மாதிரி நானும் செஞ்சிருந்தா உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் என்று ஆவனின் சட்டையை பிடித்து சண்டையிட்டேன். போதும், இப்படி ஒரு துரோகம் செய்த உன்னோடு இனி ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. எல்லோரிடமும் இதை சொல்லி உன் மானத்தை வாங்குகிறேன் பார். உன்னை விவாகரத்து பண்ணிட்டு என்னோட குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். படிப்பு திறமை எல்லாம் இருக்கு. நல்ல வேலையை தேடிக்கிட்டு நீ இல்லாம என்னால வாழ முடியும் என்று சொல்லிவிட்டு என்னுடைய முக்கியமான உடைகளை நான் எனது அறையில் ஒரு பெட்டியில் வைத்திருந்தேன். அதை எடுத்து வர அறைக்குள் சென்றேன். அப்போ அங்கு வந்த பரத் பின்பக்கம் இருந்த துப்பட்டாவை பிடித்து கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தான். அவன் செய்த தவறுகளை நான் வெளியில் சொன்னால் வெளியில் தலை காட்ட முடியாது என்று நினைத்து என்னை கொலை செய்ய துணிந்து விட்டான். அந்த நொடி அவனிடம் ஒரு அரக்கனுடைய முகம் மட்டுமே இருந்தது. என்னுடைய குழந்தைகளை பற்றியும் அவர்களின் எதிர்காலத்தை பற்றியும் அவன் துளி கூட யோசிக்கவில்லை. நான் என்னை காப்பாற்ற முயற்சி செய்தும் முடியாமல் என் உயிர் அங்கேயே போய்விட்டது. என் குழந்தைகளை அனாதையாக விட்டுவிட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும் என்று ஒரு நாளும் நினைக்கவில்லை. இதன் பிறகு பரத் என்னை கொலை செய்ததை பார்த்து கொண்டிருந்த ரியா எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தவள் நான் இறந்ததும், எதுக்கு இப்போ உன் மனைவியை கொலை பண்ற அளவுக்கு போன? நமக்குள்ள இருக்கிறது உடல் உறவு மட்டும்தான், மற்றபடி அதை தாண்டி நம்மளுக்கு எந்த உறவும் கிடையாது. என் தேவைக்காக மட்டும்தான் நான் உன்னை பயன்படுத்திக்கிட்ட, அது உனக்கு தெரியாதா? இவளை கொன்னுட்டு இனி யாரோட வாழ போற? நான் ஆகாச கல்யாணம் பண்ணி வாழ போறேன் என்று சொல்லிவிட்டு உள்ள போனவள் உடை மாற்றி வந்து, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த போலீஸ் கேஸ் எல்லாம் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டாள். இவள் போனது வந்தது எல்லாமே அபார்ட்மெண்ட் சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. கொஞ்ச நேரத்துல நிதானத்திற்கு ஆசைப்பட்டு ஆரம்பித்த இந்த பழக்கம் இன்னைக்கு என்ன ஒரு கொலைக்காரனை மாத்திருச்சு என்று. இனி என்னுடைய குழந்தைகளுக்காக நான் வாழணும், இதை எப்படியாவது மறைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னோட மனைவியோட அப்பாவிற்கு போன் பண்ணி காலையில வீட்டுக்கு வந்த சந்தியா நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னா தண்ணி கொடுத்தேன். குடிச்சதும் அப்படியே மயங்கிட்டா. மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறேன்னு பதட்டமா சொல்லி இணைப்பை துண்டித்து விட்டு அடுத்து ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அவசரம் என்று வர சொல்லி அவங்க வந்ததும் மனைவி மயங்கியதாக சொல்லி பக்கத்துல இருந்த தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றான். அங்கிருந்த டாக்டர் சந்தியாவை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போது அந்த செய்தியை கேட்டு போலியாக அழுது ஒரு நாடகத்தை பரத் அரங்கேற்றினான்.
தன்னோட மனைவி நெஞ்சு வலிக்கிறதா சொன்னதாகவும் திடீரென்று மயங்கியதாகவும் சொல்லவும் டாக்டர் இது ஹார்ட் அட்டாக் இருக்கலாம் என முடிவுக்கு வந்தாங்க. இதெல்லாம் நடந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள டாக்டர் அங்க இருக்க போலீசுக்கும் தகவல் தெரிவித்தார்கள். பரத் இறந்த மனைவியோட உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்தாள். மனைவி இயற்கையாக இறக்கவில்லை என்று தெரிந்துவிடும் என பயந்தான். மருத்துவர்களிடம் போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டாம் என்று கேட்டான். மருத்துவர்கள் இவர் ஏன் இப்படி சொல்கிறார் என்று சந்தேகத்திலும் உடலை பிணவரையில் வைக்க சொல்லிவிட்டார்கள். 4 மணி நேரத்துல வந்த சந்தியா அப்பா அம்மா பாரத் கிட்ட என்ன நடந்தது என்று கேட்கிறார்கள். அவர் எதுவுமே சொல்லாம அழுகவே டாக்டர் கிட்ட கேட்கிறாங்க. மகள் இறந்த செய்தியை அவங்க சொன்னதுமே இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. மகளோட உடலை பார்க்கணும் அப்படின்னு சந்தியாவோட பெற்றோர்கள் கேட்டும் மருத்துவர்கள் அவளை பார்க்க விடவில்லை. பிறகு போலீஸ் அங்க வந்ததும் சந்தியா அப்பா கிட்ட இதை பத்தி விசாரிக்கும் போது காரணம் மகள் அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருந்ததாக தான் அதிகமாக சொல்லியிருக்கின்றார். இருந்தாலும் சந்தேகம் மரணம் அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததும் உடலை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ரிப்போர்ட் வந்ததும் சந்தியாவின் பெற்றோருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சந்தியாவின் கழுத்து பகுதியில் தழும்புகள் இருந்தது. கழுத்து இறங்கியதால் மூச்சு அடைத்து மரணம் என்று வந்திருந்தது. அதனால் இது கொலை என வழக்கு மாற்றப்பட்டு பின் கணவர் மீது சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணையில் பரத் பெரிதாக எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் அவர்களின் சிறப்பு விசாரணையில் குற்றத்தை ஒத்துக்கொண்டார். இதை கேட்ட சந்தியாவின் பெற்றோருக்கு தான் தன் மகள் விரும்பிய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பார் என்று நினைத்து தானே கல்யாணம் பண்ணி வச்சோம், 2 பிள்ளைகளை விட்டுவிட்டு இப்படி போயிட்டாள் என்று கதறினாங்க. இனி நாம் உயிர் இருக்கும் வரை இந்த குழந்தைகளை வளர்க்கலாம் என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். தங்களை பற்றி ஒரு நிமிஷம் யோசிக்காத அப்பாவால் அம்மாவின் உயிரும் போய் அப்பா சிறைக்கு சென்று இன்றிரு பிஞ்சுகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. இந்த சம்பவத்தில் தன் மனைவி தனது தவறான உறவை பற்றி வெளியில் சொன்னால் அது அவமானம் என்று நினைத்த கணவன் அவளை கொலை செய்து விடுகின்றன.